ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி சூலக்கல் மாரியம்மன் கோயில் இருக்கிறோம். சூலக்கல் மாரியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பகுதியிலும் சரி நிறைய பக்கம் வராங்க. இது ரொம்ப ஃபேமஸான கோயில் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கண் நோய் வந்து இங்கே வந்து தீருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வேண்டிட்டு இங்கே ஒரு நாள் தங்கியிருந்தோம்னா அந்த கண் அந்த தீர்வு கிடைக்கிது இங்கே. அதனால் இங்கே நல்லா கூட்டம் இருக்காங்க. இங்கே தேர் திருவிழா வந்து ரொம்பவும் மிகவும் பிரசித்தமான ஒரு திருவிழாவாக அமையுது. இங்கே பார்த்தீங்கன்னா தேவர் மகன் ஷூட்டிங் கூட இங்கே எடுத்திருப்பாங்க. சிவாஜி சார் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பஞ்சாயத்து நடக்கும், அது இங்கே அந்த கோயிலில் தான் எடுத்தது. தேர் திருவிழா வந்து இங்கே நல்லா விமர்சையாக கொண்டாடப்படுறாங்க. அந்த படத்துலையும் கூட அந்த தேர் காமிச்சிருப்பாங்க. தேர் வெடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அதுவும் இந்த சூலக்கல் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் தான். பொள்ளாச்சி பகுதியிலேருந்து நிறைய மக்கள் இங்கே வர்றாங்க. கொங்கு மண்டலத்தை வந்து 24 நாடுகளாக பிரித்த காலகட்டம் அது. காவடிக்கா நாடு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதி தான் சூலக்கல் அப்படிங்கிறாங்க. புரவிபாளையம் ஜமீன் அரண்மனை இருக்கிற அந்த பகுதிக்கு பக்கத்தில் தான் சூலக்கல் இருக்குது. இந்த பகுதிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வேலாயுதம்பாளையம் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. இந்த கிராமம் சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கும். இங்கே வந்து விவசாயிகள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக அங்கே மாடுகள் மேய்க்க தான் ஒரு பிரதான தொழிலாக இருந்துச்சு அந்த காலத்தில். இப்போ இந்த மாடுகளை வந்து டெய்லியும் மேய்க்கிறதுக்கு இந்த பகுதி அம்மன் இந்த அந்த பகுதிக்கு தான் வந்துட்டுருக்கும். இங்கே இந்த மாடுகள் பூரா டெய்லியும் காலையில் மேய்ச்சிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போயிடும். போனதையும் பார்த்திங்கன்னா அவங்க பால் கறப்பாங்க. அந்த டெய்லி கறந்துருக்கும் போது ஒரு நாள் பார்த்திங்கன்னா மாடுடைய பால் கறக்கிற அளவு கம்மியாயிருச்சு. இது டெய்லி இதே மாதிரி இருந்திருக்காதீங்க. அந்த பகுதி மக்கள் எல்லாமே இது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாடுகளை பின்தொடர்ந்தே போயிருக்காங்க. அந்த அம்மன் இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லா மாடுகளும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல பால் சுரந்துருக்குது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை துரத்தியிருக்காங்க. அதில் ஒரு மாடு மட்டும் அங்கே கால் இடறி அதுக்கு கால் சிக்கிருச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடை போய் துரத்தும் போது பார்த்திங்கன்னா அங்கே முன்னாடி கீழே ஒரு வேலு ஒரு லிங்கம் மாதிரி அங்கே இருந்திருக்கு. அப்படி அந்த மாடை ஓட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த மாட்டோடைய கால் வந்து அந்த கல்லில் பட்டு அந்த கல்லுலேருந்து திடீர்னு ரத்தம் உருவாகிருக்குது, ரத்தம் வடிஞ்சிருக்குது. கவனித்து உத்து பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அம்மனுடைய வேலு சூலாயுதம் அதெல்லாம் அங்கே இருந்திருக்குது. அதை பார்த்துட்டு அவங்க சரி இங்கே ஏதோ ஒரு பெண் தெய்வம் இருந்திருக்கும் போல நினச்சி எல்லாம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு விவசாயியோட கனவுல வந்து இங்கே நான் வந்து சுயம்பாக வந்திருக்கேன், எனக்கு வந்து இங்கே கோயில் எழுப்புங்க அப்படின்னு சொல்லி அம்மன் வந்து கனவுல தோன்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே வந்து கோயில் கட்டி வணங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த சூளமும் கல் இருந்ததுனால இந்த பகுதி சூலக்கல்லாக இன்றைக்கி வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. இது அது அப்படி தான் அந்த சூலக்கல் மாரியம்மன் உருவான வரலாறு. இது நடந்து கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. இப்போவும் அந்த அம்மனுடைய இதில் பார்த்திங்கன்னா அந்த மாட்டுடைய கால்பட்ட பகுதி இப்போவும் அதில் காணப்படுது. அந்த இடம் அப்படியே இருக்குங்க. சூலக்கல் மாரியம்மன் கோவில் பொள்ளாச்சியிலேருந்து 15 கிலோமீட்டர். வடக்கி வளையம் வந்து வடக்கி வளையத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் போகணும். கோயில் பாளையம் வழியாகவும் வரலாம். இதுக்கு போக்குவரத்து வசதியெல்லாம் நல்லா இருக்குங்க. பஸ்ஸெல்லாம் நிறைய இருக்குது.
ஹாய் கைஸ், இப்போ நம்ம சேனல் நிறைய பார்க்குறீங்க, SRK vlog channel நிறைய பார்க்குறீங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக போயிட்டுருக்கோம், நிறைய கோயில்களுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் இது மாதிரி நிறைய பக்கம் போயிட்டுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் அதை பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்தி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் போகிற பக்கம் எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்க முடியும்.